படித்து கொண்டு இருப்பவர்களும் படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கும் கண்டிப்பாக இது தெரிந்திருக்காது, தெரிந்து கொள்ளுங்கள். இது உண்மையிலேயே மிக Payanulla Thagaval. போன முறை அம்மாவோட ஆட்சி, அதாவது அதிமுக ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் நடைபெறும் போது அம்மா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்நிய முதலீடு அதிகரிக்கிறதுக்கும் தமிழ்நாட்டோட மக்களுடைய வேலை வாய்ப்பு வந்து அதிகரிக்கிறதுக்கும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க. ஸோ இதில் பெரிய பெரிய டாப் கம்பெனிஸ்லாம் வந்து இதில் பங்கு பெற்று தமிழ்நாட்டில் வந்து புதுசாக நாங்கள் வந்து பல கிளைகளை வந்து தொடங்குறதாக வந்து அவங்க அறிவித்தாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமான முதலீடுகளும் இதனால் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த மாநாடு நடத்துனாங்க. ஸோ இந்த மாநாடோட முடிவில் அதிமுக ஆட்சியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குனாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஸோ அப்படியே அந்த வேலை வாய்ப்புக்காக அதிமுக ஆட்சியில் என்ன விஷயத்தை உருவாக்குனாங்க, ஸோ இப்போ நம்ம வந்து அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த விஷயம் இதுதாங்க, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம், அதாவது Tamilnadu skills development corporation. So இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இந்த விஷயத்தை வந்து உருவாக்குனாங்க. ஸோ இது ஏன் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் ஆஃப் மாநாடுல வந்து பங்கேற்றவங்க வந்து அம்மா கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலைக்கு எடுக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போதியமான ஸ்கில்ஸே கிடையாது. ஸோ அவங்கள வந்து நாங்கள் வந்து வேலைக்கு எடுத்த பிறகு அவங்களுக்கு உண்டான ஸ்கில்ஸை வந்து நாங்கள் கொடுக்கறதால எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிசோர்ஸஸ்லாம் லாஸ் ஆகுது, நிறைய மணி லாஸ் ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகுது, இந்த மாதிரியான நிறைய வேஸ்டேஜஸ்லாம் இருக்குது. ரா ரா மெட்டீரியல்ஸ் வரைக்கும் எல்லாமே எங்களுக்கு வேஸ்ட் ஆகுது. அப்படியே அவங்க வந்து வேலை பார்த்தாலும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதியிலே வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு வேறு ஒரு டாப் மோஸ்ட் கம்பெனிக்கு போயிடறாங்க. ஸோ இப்படி நாங்கள் வந்து ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கே நாங்கள் வந்து நிறைய செலவு பண்ணுறதால எங்களால் நிறைய பேருக்கு வந்து புதுசாக ஸ்கில்ஸ் இல்லாதவங்களுக்கு எங்களால் வேலை கொடுக்க முடியல அப்படிங்கிற கோரிக்கையை வந்து அதிமுக ஆட்சியில் வந்து முன் வச்சாங்க. ஸோ இதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக படித்து முடித்த உடனேயும் சரி, படிச்சுட்டு இருக்க மாணவர்களும் சரி, யாருக்கு எந்தெந்த ஃபீல்டில் வந்து ஸ்கில்ஸை வந்து பெறணும்னு விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு அரசாங்கம் இலவசமாகவே அவங்களுக்கு இந்த ஸ்கில்ஸை கொடுக்கணும். இதனால் கம்பெனிகளுக்கு எந்த ஒரு லாஸும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வித இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க கிரியேட் பண்ணாங்க. ஸோ இந்த விஷயத்தால் வந்து மாணவர்களுக்கு எந்த அளவில் பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஸ்கில்ஸை வந்து நீங்கள் வந்து படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த ஸ்கில்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு இலவசமாகவே கொடுக்கும். ஸோ அந்த ஸ்கில்ஸை நீங்கள் படிக்கிறதுக்காக எந்த ஒரு காஸ்ட்டையும் நீங்கள் வந்து செலவு பண்ண வேண்டியதில்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் வந்து இருக்கிறீங்க, உங்களுடைய ஸ்கில்ஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணணும். பட் அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்கில்ஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து மெட்ராஸில் தான் அங்கே ஸ்கில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்னா கூட நீங்கள் மெட்ராஸை வந்து தங்குறது செலவு கூட அரசாங்கமே ஏற்றுக்கும். அது மாதிரி நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து மெட்ராஸுக்கு வந்து படிக்கிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் செலவையுமே அரசாங்கம் ஏற்றுக்கும். பட் சாப்பாடு செலவு மட்டும் நீங்களே பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரியான நிறைய சலுகைகள் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ ப தயவு செஞ்சு இந்த சலுகைகளை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஹாலிடேஸை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கில்ஸ்லாம் நீங்கள் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெப்சைட் மூலமாக, அதாவது இந்த திட்டத்தின் மூலமாக வந்து யாருக்கெல்லாம் வந்து பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் ஆர் ட்ரெயினி, அதாவது வந்து யார் வந்து ட்ரைனிங் எடுக்க விரும்புகிறாங்களோ, யாருக்கு வந்து ஸ்கில்ஸை டெவலப் பண்ண விரும்புகிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு ஒரு காலம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ப்ரொவைடர், அதாவது நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டியூட் வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து போதிய வருமானம் இல்லை, இதை வந்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்கறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிர்வாகம், உங்களுடைய நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரீச் ஆகும். ஸோ உங்களுடைய ட்ரைனிங் பிடிச்சதால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்ககிட்ட ஜாயின் பண்ணதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் எம்ப்ளாயர்ஸ், அதாவது நீங்கள் வந்து எந்த நிறுவனத்துலையும் வேலை பார்க்கல, பட் நீங்கள் வந்து பார்ட் டைமாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, ஸோ இதை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்கறது மூலமாக நீங்கள் வந்து ஏர்னிங் பண்ணவும் முடியும். ஸோ இதை கற்றுக் கொடுக்கறது மூலமாக கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு காசு கொடுக்குது. ஓகேவா? ஸோ இந்த மூணு விஷயத்தையும் இந்த வெப்சைட்டில் வெப்சைட் மூலமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவர்களுக்கு மட்டும்தானா, ஏதாவது படிச்சுட்டு கம்பெனியில் போய் வேலை செய்யவங்களுக்கு மட்டும்தானா, சுய தொழிலுக்கும் ஏதாவது சான்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் சுய தொழில் பண்ணுறவங்களுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்கில்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு கம்பெனியில் போய் வேலை பார்க்கறதுக்காக மட்டும்தான் ஸ்கில்ஸும் கிடையாது. நீங்கள் சமைக்கிறதுல இருந்து மொபைல் சர்வீஸ் பண்ணுறது வந்து சுயமாக நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை வந்து தயவு செஞ்சு கற்றுக்கங்க, டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இதை வந்து எப்படி நீங்கள் இலவசமாக கற்றுக்கலாம், இதை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்க விரும்புனீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெப்சைட்டில் வந்து போயிட்டு ஹோம் அபவுட்டஸ், அது பக்கத்தில் வந்து லிஸ்ட் ஆஃப் ட்ரைனிங் கோர்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜ் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரீன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக்டார், அவைலபிள் ட்ரேட், டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஒரு மூணு காலம் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறது வந்து நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது இப்போ உள்ள வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து மொபைலில் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நான் வந்து மொபைல் ஃபோன் ஹார்ட்வேர் ரிப்பேர் அதையும் நான் கற்றுக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ அந்த ஸ்கில்ஸை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை வந்து நான் சென்னையை செலக்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இப்படி நான் கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா சென்னையில் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரீயாக என்னோட எனக்கு வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து கீழே எங்களுக்கு எனக்கு காட்டும். ஸோ அதில் எனக்கு கம்ஃபர்டபுளான பிளேஸை வந்து நான் சூஸ் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ரிஜிஸ்டர் அண்ட் அப்ளை அப்படின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் க்ரியேட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து என்றைக்கு நான் போகணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் அதில் இருக்கும். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் அண்ட் அப்ளைன்னு கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் க்ரியேட் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுடைய நேமு, உங்களுடைய ஃபாதர் நேமு, உங்கள் birth, age, mother name, Aadhaar card number, community, religion, முகவரி, இந்த மாதிரியான எல்லா டேட்டாஸுமே உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு இமெயில் வந்து வரும். கண்டிப்பாக உங்களுக்கு மெயில் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து இதில் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வேலிடான எப்போவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இதில் கொடுங்க. சில சமயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு கூட மெசேஜ் வரும். ஓகேவா? ஸோ இந்த விஷயத்தை வந்து மறக்காமல் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீயான டைமில் ஃப்ரீயாக வந்து ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்பவே வந்து Payanulla Thagaval. ஸோ சைவ தெரிஞ்சு இதை வந்து பார்த்ததோட நிப்பாட்டிக்காதீங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் என்னுடைய தினம் ஒரு தகவல் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you.